உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்ச ஒருத்தர் பேசியிருக்கார். தொடர்ந்து அவர் பேசியது தவறுன்னு அவர் சார்ந்த சமூகமே அதை சுட்டி காட்டினாலும் அதை புரிஞ்சுக்கிற ஒரு பக்குவம் கூட இல்லாத ஒரு நபர் தன்னை தலைவரா அந்த சமூகத்தின் முன்னாடி கொண்டு போய் பிரபலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த சமூகமே அவரை போன்ற நபர்களை வெறுக்குதுங்கிறது தான் யதார்த்தம். அந்த நபர் யார், அப்படி என்ன பேசினாரு, திரும்ப அதுக்கான எதிர்வினை என்ன கிடைத்தது அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு சமூகம் நடத்தின மாநாட்டு மேடையில போய் பேசி அந்த ஒரு வன்மத்தை விதைக்கும் வகையான பேச்சை பேசி அதுக்கு எதிர்வினை எல்லாம் கிடைத்து மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஒரு பொதுக்கூட்டம் என்ற பெயரில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போட்டிருக்கக்கூடிய திரு சதா என்னும் நபர், அவரை நாடாருன்னு சொல்ல நான் விரும்பவில்லை. காரணம், அந்த சமூகத்தோடு நட்புறவை தான் விரும்புகிறோம். சகோதரத்துவமும் வன்மம் தவிர்த்த குணமும் தான் ஒரு மனிதனை உயர்த்துங்கிறது எங்களுடைய எண்ணம். அப்படி அவர் என்ன பேசியிருக்கார் மறுபடியும் அப்படிங்கிற வீடியோ கிளிப்பை கீழே இணைச்சிருக்கோம். அதை எல்லாரும் நீங்களே கேட்டுட்டு இது முறையா இல்ல சரியாங்கிறத பாருங்க.
தூண்டுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என் நாடார் சமுதாய இளைஞர்களை ஒருபோதும் வன்முறைக்கு தூண்ட மாட்டேன். ஆனால் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிற, நீ எருமப்பாலை கறந்துகிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு நீ ஒரு போன் ரீசார்ஜ் பண்ணிட்டு எனக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவ. என் சமுதாயம் எப்பேற்பட்ட சமுதாயம்னு சொல்லிக்கிற. பாலக்கத்தியோட எந்நேரமுமே மரத்திலேயே விவசாயம் பண்ற சமுதாயம், நொங்க வெட்டிட்டு இருக்கிற சமுதாயம், இளநிய சீண்டிட்டு இருக்கிற சமுதாயம், எப்ப பாரு கத்தியோட களமாடிட்டு இருக்கிற சமுதாயம். அந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இப்படி உழைச்சிட்டு இருக்கிறோம். தயவு செய்து அந்த வன்முறையை தூண்டும் விதமாக நீங்கள் செயல்படக்கூடாது. இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது. நீ எப்படி நடத்தி விடுகிற என்று பார்த்திடுவோம். பாரு, நடத்திட்டு தான் இருக்கோம். எதுக்கு ஒளிஞ்சு நின்று சமூக வலைத்தளங்கள் என்னை பற்றி தவறா போடுற? வா, நேரடியா விவாதத்துக்கு வா. நீ ஒரு மேடையை போடு, அந்த மேடையில நீ பேசு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வெய்யி, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நீ சொல்லு, கண்டனத்தை தெரிவியி, இல்ல சட்ட ரீதியா நடவடிக்கை எடு. அதெல்லாம் விட்டு விட்டு தொடர்ந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு, நான் அனைவரையும் தவறா சொல்லல, அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள், எண்ணற்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் ஆதிக்க சாதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வந்து என்னை தொடர்பு கொண்டு இவர்கள் செய்வது தவறு, கண்டிப்பா இதை வேறு விதமாக திருப்பி விட்டார்கள், வருத்தப்படாதீர்கள், உங்கள் மனதம் எப்படி புண்பட்டிருக்கும் என்று தெரியும் சொல்லி என்னிடம் கூறினார்கள். அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
அதேபோல் இந்த கோபி சட்டமன்ற தொகுதியில நாடார்கள் அதிகப்படியாக வாழ்ந்து கொண்டிருப்பர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த வரலாறெல்லாம் மறைக்க வேண்டும்.
பாருங்க, எல்லாரும் அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நம்புறோம். அதுல அவர் பயன்படுத்துற வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, மாடு மேய்ச்சிக்கிட்டு எருமை மேய்ச்சிக்கிட்டு பால் கறந்துகிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறார். அது ரொம்ப தவறான வார்த்தை. இப்ப எனக்கு திரு சதா என்பவர் பேசினது தப்புன்னு நான் உணர்ந்தா அவர் பேரை பயன்படுத்தி அவர் பேசிய வார்த்தையில் வன்மம் தான் இருக்கிறது, அது ஒரு முரணை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பேசுறோம். அதை விட்டுட்டு பொத்தாம் பொதுவா ஒரு சமூகத்தினுடைய அடையாளமா நீ எப்படி சொல்லலாம்? ரைட். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருங்கிறது இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கப்படுது. நாங்கெல்லாம் பனை அருவாளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆயுதம் யார் எடுத்தாலும் ஆயுதம் தான். ஒரு சமூகத்தை ஆயுதம் ஏந்தி அந்த சமூகத்தினுடைய வாழ்வியலா இருக்கக்கூடிய ஆயுதத்தை நீ வந்து பிறரை அச்சுறுத்த பயன்படுத்துவோம் அப்படின்னு பேசுறதே முதல்ல தப்பு. ஒரு தலைவனுக்கு உண்டான மாண்பு இருந்தா அப்படி பேச மாட்டாங்க. நாங்கெல்லாம் ரொம்பவே மதிக்கக்கூடிய சமூகம்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். காரணம், இந்த Kongu பகுதி ஒரு தனக்கான தனி வாழ்வியலை கொண்ட பகுதி. அதிலும் குறிப்பா Kongu நாடார்கள் எங்களுடைய உறவுகளா நான் பார்க்கிறோம். இந்த இரு சமூகத்துக்கும் உள்ள பெரிய வேறுபாடு எல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம், வேடு கவுண்டர் சமூகத்தில் அருமை பெரியவர்கள் தாலி எடுத்து கொடுப்பாங்க. நாடார் சமூகத்தில் அந்த வயது முதிர்ந்தவர்கள் எடுத்து கொடுப்பாங்க. எழுதிங்க சீர் தவிர முக்கால்வாசி சாங்கியங்கள் ஒத்து போகும். முக்கால்வாசி கால்வாசி சாங்கியங்கள் மாறுபடும். நாடார்களினுடைய கணிசமான எண்ணிக்கை தென் மாவட்டத்தில் இருந்தாலும் இந்த Kongu பகுதியிலையும் வாழ்றாங்க. அதில் மாறுபட்ட கருத்தா நாங்க பதிவிட விரும்பல. இந்த கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய காணிக்கு உட்பட்ட பகுதிகளிலையும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. கணிசமான எண்ணிக்கையில் இருந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. அதை நீங்க குரலா கொடுங்க, நாங்களும் அதுக்கு ஆதரவு தர்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா எல்லாமே தெரிஞ்சு போயிரும் இல்லையா? அது கண்டிப்பா நம்ம ஆதரவு கொடுப்போம், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை தொடர்ந்து ஒரு வன்மம் நிறைந்த பேச்சோடு இவர் பதிவு பண்ணுவது ஏன்? அதுதான் இங்க முரணா பார்க்கப்படுது. அந்த நீங்க பேசின அதே நாடார் சமூகத்துக்கு நீங்க வந்து கல் இறக்க வேண்டும், கல்லுக்கு அனுமதி வேணும்னு எவ்வளவு தூரம் நீங்க போராடிப்பீங்கன்னு தெரியாது. ஏன்னா இந்த நாட்டிலேயே ஒரு சமூகம் வந்து ஒரு பனை தென்னை மரங்களை நம்பி ஒரு சமூகம், அந்த பனை தென்னை மரத்திலிருந்து உணவை உற்பத்தி செய்து பிறருக்காக அளிக்கக்கூடிய ஒரு சமூகம். எல்லாரும் அதை செய்யல, இருந்தாலும் பெரும்பான்மையாக நாடார் சமூகத்து உறவுகள் அந்த பனை தென்னையிலிருந்து உணவுப் பொருட்களை தயாரித்து அதை பிறருக்கு அளித்து அவர்களுடைய பசியை போக்கி அதிலிருந்து ஒரு இன்பம் பெறக்கூடிய ஒரு உழவு கொண்ட ஒரு சமூகமாக தான் நான் பார்க்கிறோம். உழவு குடியாக தான் நாங்கள் கருதுறோம்.
திரு சதா போன்றவர்கள் எப்படி கருதுவாங்கன்னு தெரியாது. அந்த நபர்கள் எல்லாம் அந்த சமூகத்துக்காக எப்படி குரல் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அவர் எந்த சமூகத்தை தொடர்ந்து இழிவாக பேச முயற்சிக்கிறாரோ அந்த சமூகத்தை சார்ந்த திரு நல்லசாமி, இதே கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த நல்லசாமி எனும் நபர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கல்லுக்கான உரிமை இந்த அரசாங்கம் தர வேண்டும்னு தொடர்ந்து எங்க போனாலும் கத்திக்கிட்டு இருக்கார். அந்த நபருக்கெல்லாம் ஒரு நன்றி பொதுக்கூட்டமாவது இவங்கெல்லாம் நடத்தியிருப்பாங்களா? தொடர்ந்து நாடார் சமூகத்தை சார்ந்த மற்ற தலைவர்களிடையும் உறவுகளோடையும் நம்ம உரையாடினோம்னா அந்த ஆள் ஒரு எப்படி சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியலீங்க, வருத்தப்படுறோம் அந்த ஆளை நினைச்சு அப்படின்ட்டு தான் அவங்க ஆதங்கத்தை தான் பதிவு பண்றாங்க. இப்படி பேசுவதே தவறுன்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட நபர்கிட்ட இவருக்கு சதாவுக்கு அழைத்து பேசணும்னா என்ன சொல்றாருன்னா, நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லிங்க, நான் பொதுவா சொல்றேன், அது யார் மனசை காயப்படுத்துதோ அப்ப அவங்களாம் என்னை காயப்படுத்திக்கிறாங்கன்னு அர்த்தம் அப்படின்ட்டு ஒரு ஏதோ தான் வந்து ஜீனியஸ் அப்படின்னு நினைச்சு ஒரு கருத்தை பதிவு பண்றார். ஆனா அது எவ்வளவு பெரிய ஒரு எதிர்வினைவை உள்ளாக்கும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சிக்க மறுக்கிறார். ஏன்னா இந்த பகுதியெல்லாம் நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றதுதான், பெரும்பான்மையாக இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தின் முன்னோரான சத்திய நெறிதவராமல் வாழ்ந்த பொன்னர் சங்கர் எனும் அண்ணன்மாரை குலதெய்வமாக பல நாடார்கள் உயிரை கொடுத்து கும்பிடுறாங்க. அதை போலவே ஆனூர் அம்மன் கோவில்ல கோண மூப்பன் எனும் நாடார் சமூகத்தை சார்ந்த வாழ்ந்து மறைந்த ஒரு முன்னோருக்கு நாங்கள் சிலை வைத்து கும்பிடுறோம். இப்படி பல ஒற்றுமைகள் பல இடத்துல இருக்கு. இது போன்ற நயவஞ்சகர்கள் தன்னுடைய சுய லாபத்துக்காக கேவலம் இந்த காசு அரசியலுக்காக இப்படி ஒரு கேவலமான செயலை செய்யறாங்கன்னா அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. எந்த ஒரு நபருடைய ஒரு தனி மனித வாழ்வை பற்றியும் பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு வஞ்சகம் நிறைந்த நண்பர்கள் ஒரு நபர்களுக்கெல்லாம் இப்படித்தான் எதிர்வினை ஆற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்க தள்ளப்படுறோம். இதே சதா என்பவர் தென் மாவட்டத்தை சார்ந்தவங்களை வச்சு நம்மளாம் வளர்ந்துக்கணும், இந்த Kongu பகுதிகள் நம்மளாம் வளர்ந்துக்கணும்னு ஒரு ஆடியோ பிரபலமாச்சு. வாய்ப்பு இருந்தா அந்த ஆடியோக்களை நாடார் சமூகத்தை சார்ந்த என்னுடைய உறவுகளே நீங்களும் கேளுங்க. அதுக்கு அங்கிருந்து என்ன எதிர்வினை ஆற்றுச்சு, எதிர்வினை வந்துச்சுங்கிறதும் தெரியும். திரு rocket raja டீம் அவர்கள் சார்ந்தவங்க கிட்ட பேசும்போது அவங்களும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன் இப்படிப்பட்ட நபர்கள்லாம் ஒரு இணக்கத்தை கெடுக்கிறாங்கன்னு தெரியலீங்க, நாங்கெல்லாம் வருத்தப்படுறோம்னு தான் சொல்றாங்க. எல்லா தலைவர்களுமே இணக்கத்தை தாங்க விரும்புறாங்க, எல்லா மனிதர்களும் இணக்கத்தை தான் விரும்புறாங்க. வன்மத்தை விதைத்தால் வன்மம் தான் திரும்பி வரும். அந்த ஒரு அடிப்படை புரியாத இது போன்ற நபர்கள் எல்லாம் தொடர்ந்து என்ன பேசுறாங்க? இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க என்ன ஆடு மாடு மட்டும்தான் மேய்ச்சிட்டு இருக்காங்களா? அந்த ஒரு தோணியில எதுக்காக பேசணும்? ஒரு நல்ல உதாரணம் கிடைக்காதா? இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏன் இந்த சமூகத்தினுடைய முன்னோர் எத்தனை போர்கள் இந்த Kongu மண்டலத்துல நடந்திருக்குங்கிறதாவது இவருக்கு தெரியுமா? ஆயுதத்தை கையில் ஏந்த தயங்காத ஒரு கூட்டமாக தான் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் ஒரு காலத்துல வாழ்ந்திருக்கு. இன்னைக்கு படிப்பறிவும் சகோதரத்துவம் தான் நம்மளை உயர்த்தும்னு நம்மளாம் இணக்கத்தை நோக்கி எல்லா சமூகமும் ஒற்றுமையா இருக்க விரும்புறோம். வேட்டுவ கவுண்டர் உறவுகளாகட்டும், வெள்ளாள கவுண்டர் உறவுகளாகட்டும், நாடார், செட்டியார், கோணார், இப்படி இந்த Kongu பகுதிகளில் கணிசமான எண்ணிக்கையில வாழக்கூடிய எல்லா சமூகங்களுமே முதலியார், நம்மளுடைய உறவுகளா வாழக்கூடிய அருந்ததி சமூகம், நான் பறையர், இப்படி எல்லாருமே இங்க வந்து இணக்கத்தை விரும்பி நமக்கான ஒரு தனி வாழ்வியலை வாழணும்னு ஆசைப்படுறோம். இந்த Kongu பகுதிக்குன்னே ஒரு அழகான வாழ்வியல் இருக்கு. யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் தேவையில்லாத வார்த்தைகளால் வசைபாடாமல் வாழக்கூடிய ஒரு பகுதி இது. இங்க இது போன்ற நபர்கள் தொடர்ந்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள, தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு, அதாவது இவங்களுக்கெல்லாம் இப்ப எப்படி ஒரு டோன் ஆயிருச்சுன்னா, என்ன வேணா பேசிடுறது, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டா உன்னை எல்லாத்தையும் இந்த சமூகம் மறந்துரும்னு நினைக்கிறாங்க. இனி ஒரு சூழல் இந்த மாதிரியான ஒரு லெட்டர் பேட் இந்த வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிற இந்த மாதிரி வன்மம் நிறைந்தவர்களுடைய படத்தை பயன்படுத்தி ஏதாவது அரசியல் கட்சி ஒரு பேனர் அடிச்சா கூட அந்த கட்சிக்கே ஓட்டு போட மாட்டாங்க இனிமே. அப்படி ஒரு சூழ்நிலை இவங்கெல்லாம் உருவாக்குறாங்க. நாடார் சமூகத்து உறவுகளே இவங்களெல்லாம் வெறுக்கிறாங்க இல்லையா? என்னென்ன போஸ்டர்லாம் அடிச்சு வெளியிட்டு இருந்தாங்க தாரமங்கலம் பகுதிகளில். சதீஷ்குமார் எனும் அந்த பேர் சொல்ல விரும்பல, இப்படி தப்பான படங்களை நடித்துக் கொண்டிருக்கும் சதீஷ்குமாரை எங்கள் சமூகமே வெறுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் போஸ்டர் அடிச்சு வெளியிட்டு இருந்தாங்க. அந்த உறவுகளுக்கெல்லாம் நாங்க கை கொடுத்து மன்றாடி நன்றி தெரிவிக்க விரும்புறோம். காரணம், அவர்கள் விரும்புவதும் இணக்கத்தை தான். நாடார் சமூக உறவுகளும் விரும்புவது இணக்கத்தை தான். ஆனா இது போன்ற நபர்கள் ஏன் இப்படியான வார்த்தைகளை தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக இப்படியாக பேசுவதே தவறு இல்லையா? அவர் கூட பயணிக்கிறவங்களுக்காவது ஒரு சுய சிந்தனை இருந்தா நீங்களாவது அவருக்கு எடுத்துரைக்கலாம்ல. இது ரொம்ப தப்பு. இப்படியான நிலை நீடிக்கவே கூடாது. காவல்துறை என்னதான் செய்யறாங்க? இப்படியான நபர்கள் மீது ஏன் தண்டனை, ஒரு சட்டம் ஏன் அவங்க மீதெல்லாம் தண்டனையை வந்து கடினப்படுத்த மாட்டேங்குது? சமூக நல்லிணக்கத்தை தான் நமக்கான சகோதரத்துவத்தை வளர்க்கணுங்கிறது தான் யதார்த்தம், மனித மாண்பே அதுதான். ஆனா இப்படியான நபர்கள் ஏன் அதை கெடுக்கணும்னு இவ்வளவு துடிக்கிறாங்க? அப்ப யாருக்கிட்டயோ இருந்து ஏதோ பினான்ஸ் வாங்குறதுக்காகவா, இல்ல தங்களை முன்னிலைப்படுத்தி இப்ப எலெக்ஷன் வரப்போகுது அதுல இருந்து ஏதாவது கிடைக்கும்ன்றதுக்காகவா? இது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான விஷயமா பார்க்கப்படுது. கண்டிப்பா ஒவ்வொரு சமூகத்துக்கான பிரதித்துவமும் தேவை, அதை நோக்கி பயணிக்கலாம், தப்பே கிடையாது. அதை விட்டு விட்டு இன்னொரு சமூகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு யாருங்க உரிமை கொடுத்தது? அது அசிங்கம் இல்ல? அது ஒரு அவமானமான செயல் இல்ல? இந்த நபர் யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. இந்த சதீஷ்குமார் வந்து யாருன்னு கூட யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம இப்படி ஒரு கான்ட்ரவர்சியான கருத்துக்களை பேசினா அதுக்கு எதிர்வினையே இந்த சமூகம் ஆற்றிராதுங்கிற ஒரு எண்ணம் இவருக்கு இருந்தா அதை மறந்துடணும். ஒவ்வொரு குலதெய்வ கோவில்லையும் போய் பார்க்கட்டும், இந்த முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கிறது. இன்னைக்கும் நான் நாடார் சமூகத்தோடு பல குலதெய்வ கோவில்களை சில இடங்கள்ல நாங்க பகிர்ந்துக்கிறோம். ஏன் அண்ணன்மார்களுக்கு பெருமளவு நாடார் சமூகத்து உறவுகள் தான் பூசாரியாவே இருப்பாங்க. கோவில்ல பூஜை பண்றது அவங்க தான். அங்க வந்து முப்பாடு முதல் மரியாதை எல்லாமே கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு இருந்தாலும் பூஜை பண்ற உரிமை அவர்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு சகோதரத்துவம்.
அவ்வளவு பக்தியா வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சமூகம். இந்த ஆளு போய் பேசுற ஒரு மாநாட்டு மேடையில அண்ணன்மார்களை தப்பா பேசுறாரு ஒரு தலைவர், அதை சிரிச்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு வர்றான். அப்ப இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு முரணான மனநிலையில இருப்பாங்க? வேட்டுவ கவுண்டர் உறவுகள் ஆகட்டும், வெள்ளாள கவுண்டர் உறவுகள் ஆகட்டும், இல்ல நாடார் உறவுகளாகட்டும், முதலியார், செட்டியார், இப்படி எல்லாருமே மீண்டும் மீண்டும் நாங்க சொல்றதுதான். இப்படி எல்லா சமூகமும் விரும்புவது இணக்கத்தை தான். இப்படியான ஒரு சில போலிகள் தான் தேவையில்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய இந்த Kongu மண்டலத்தில், Kongu பகுதியில் ஒரு வன்மத்தை விதைக்கிறாங்க. இந்த வன்மம் நீடித்தால் இது சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துரும். இது சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துரும். அப்படியான ஒரு செயல்கள் இனியும் இந்த Kongu பகுதிகளில் நடந்துராம இது போன்ற போலிகளை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிவிட்டு, எனது அருமை சகோதர இன உறவுகளே, இது போன்ற போலிகளை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிவிட்டு கண்டிப்பாக நமக்கான உரிமைகளை நாம் ஒற்றுமையா இருந்து பெறுவோம். அதைத்தான் எல்லாரும் விரும்புறோம். கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சாதிவாரி கணக்கெடுப்பே அதற்கான தீர்வு. அதை நோக்கி பயணிப்போம். இது போன்ற போலிகளை எல்லாம் பார்த்தாலே அப்படியே வெறுக்கணும்னு தோணுது. என்ன ஒரு மனநிலை இது! இப்படியான ஒரு மனநிலையில இந்த சமூகத்திலிருந்து படித்து முன்னேறி இன்னைக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ பதவிகள்ல, பொறுப்புகள்ல, எத்தனையோ ஆர்மி ஆபீசர்ஸ், போலீஸ் ஆபீசர்ஸ், அவங்கெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது பார்க்கும்போது அவங்க மனசு எவ்வளவு பதறும். சோ இவர்களுக்கெல்லாம் நாடார் சமூக உறவுகளே, நீங்களே இது போன்ற போலிகளை வெறுத்தொதுக்கி விட்டு, இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணி திருத்துங்க. இந்த இவர் மீது எங்களுக்கு என்ன வன்மம் இருக்க போகுது, நமக்கெல்லாம் என்ன வன்மம் இருக்க போகுது? திருந்தி வந்தா வரவேற்போம். இல்ல இவர் ஒரு தப்பான ஒரு மனிதராக இருந்தால் கண்டிப்பாக இது போன்ற நபர்கள் எல்லாம் களையப்பட வேண்டியவர்கள். இவர்களை நம்பி இளைஞர் கூட்டமும் எந்த சமூகமும் கெட்டு போயிட வேண்டாம். இதே இவர் நல்லது செஞ்சா வாழ்த்த போறோம், வன்மத்தை விதைத்தா மீண்டும் வன்மம் தான் பதிலா கிடைக்கும். நல்லதை நினைப்போம், நல்ல ஒரு வளமான Kongu பகுதியை கட்டமைப்போம், உருவாக்குவோம். அரசியல் கடந்த இன உணர்வோடு பயணிப்போம். கண்டிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பே அனைத்துக்குமான தீர்வாய் இருக்கும். நன்றி.